அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் வந்து கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தின் முன்பு பேசிட்டு போயிருக்கிறாரு. முதல்ல இந்த விஷயத்த இப்படி பாக்குறீங்க?
savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து திமுகவோட அப்பட்டமான பழிவாங்கல் தான் தெரியுது.
நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒருத்தரை எப்படி வந்து போலீஸ் அவ்வளவு தூரம் தைரியமா போய் அட்டாக் பண்ணலாம்?
போலீஸ்லாம் அடிக்க மாட்டாங்க. சிறையில் உள்ள வார்டன்ஸு, இந்த கைதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லிட்டா போதும், அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க.
savukku shankar மீது வந்து பாத்தீங்கன்னா நேற்று குண்டார் சட்டம் வந்து பாய்ந்திருக்கு. ஏற்கனவே பல பேர் வந்து அவரை ஆதரிப்பவர்கள் வந்து பேசிட்டே வந்தாங்க. அவர் வந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கி இருக்கு.
இந்த குண்டாஸ் வந்து சவுக்கு சங்கருக்கு மட்டும் கிடையாது. இங்க இணையத்துல பேசுற எல்லா ஊடகவியலாளர்கள் ஒரு மறைமுக மிரட்டல்.
மன உளைச்சலுக்கு ஆளான பெண் காவலர்கள் எல்லாருமே வந்து புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு சீரியஸான ஒரு விஷயம் தானே.
ஒரே ஒரு விஷயம், மது இல்லை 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 இதை எது எப்படி செட்டிங் பண்றாங்கன்னு சொல்லுங்க.
அப்ப அவர் பேசுனது ஒரு தவறான ஒரு விஷயம் தானே.
மதுரையில போராட்டம் பண்றாங்க. இல்லை வந்து பெண்கள் சொல்றாங்க, எதுக்கு வந்தேனே தெரியல. நிறைய திமுக ஆதரவான ஊடகங்கள் நிறைய இருக்கு. அவங்களாம் எவ்வளோ ஒரு எவ்வளோ மட்டமா, எவ்வளோ கேவலமா எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறதும், எடப்பாடி விமர்சிக்கிறதும், அதுக்கெல்லாம் யாருமே எதுவும் கருத்து சொல்ல மாட்டாங்களா? இல்லை வந்து ஃபெலிக்ஸ் நடந்தது வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, திமுக சொம்புகள்லாம் பேசிட்டு அவங்களுக்கும் நாளைக்கு நடக்கும்.
ஃபெலிக்ஸ் அவர்கள் மீது வந்து குண்டார் சட்டம் பாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு
குண்டாஸ் பாஞ்சிச்சுன்னா திமுகவோட ஆட்சி முடிஞ்சுச்சு. மார்ச் மாதம் வந்து மதன் வந்து வீடியோ வெளியிடுறாங்க. யா அதாவது ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு வெளியிடுறாங்க. யார் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரையும் வந்து பத்திரிகையாளர்னா நேரடியாக வந்து வெளியில வந்து பேசணும். ஒளிஞ்சிக்கிட்டு வேலை பார்க்குறது வந்து விளக்கு பிடிக்கிற வேலை
ரெட்பிக்ஸ் ஆசிரியர் felix gerald அவர்கள் வந்து டெல்லியில் வந்து கைது செய்யப்பட்டார். இதே சவுக்கு தொடர்பான வழக்கில் தான். பத்திரிகையாளர்கள் மீது எல்லை மீறுகிறதா தமிழ்நாடு அரசு?
பச்சையே தெரியுதுல்ல.
சவுக்கு இணையதளம் வந்து முடக்கப்பட எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அவருக்கு அவர் வெளியே வந்து அவர் எடுத்து நடத்துவார், கண்டிப்பாக பண்ணாமல் இருக்க மாட்டார், ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு யூடியூபர் ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஒரு யூடியூபர், savukku shankar ஒரு யூடியூபர்னா யூடியூபரை கண்டு இவங்களுக்கு ஏன் பயம்?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். நம்ம நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இணைய ஊடகவியலாளர் திரு பிரபாகரன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
அரசியல் விமர்சகர் savukku shankar அவர்கள் வந்து கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். பெண் காவலர்கள் குறித்து அவதூறான ஒரு கருத்தை வந்து தெரிவித்ததன் காரணமாக வந்து கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். மதுரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்புறம் வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணாங்க. அதன் பிறகு சென்னை அழைத்து வரப்பட்டார். அப்புறமேலு மேலும் ஐந்து நாட்கள் வந்து விசாரணைச்சு. இப்போது கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்தி வெளியே வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தின் முன்பு பேசிட்டு போயிருக்கிறாரு. இது வந்து பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி. முதல்ல இந்த விஷயத்த எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து திமுகவோட அப்பட்டமான பழிவாங்கல் தான் தெரியும். ஏன்னா அவர் முதல்ல கைது செய்யப்பட்டது என்னன்னா, வழக்கு போட்டது என்னன்னா, பெண்களுக்கு பெண்களுக்கு எதிராக பேசிட்டாரு, பொண்ணுங்களை தரைக்குறைவாக பேசிட்டாரு அப்படின்னு தான் பேசினாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தோம்னா தேனியில் போய் அவர் கஞ்சா எடுத்தாரு, கஞ்சா கடத்தினாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வழக்குகளை அவர் மேலே போடும்போது அப்பட்டமாக அது சவுக்கு சங்கரை வந்து பழி வாங்குறதுக்கு ஏற்கனவே சவுக்கு சங்கர் திமுக எதிராக பேசினதை இன்னும் பயங்கரமாக பழி வாங்குறதுக்காக தான் அந்த வேலை பார்த்தாங்க. ஆனால் ஏன் தேனியில் கைது செய்யப்பட்டார், ஏன் வந்து கோயம்புத்தூரில் வழக்கு கொடுக்கப்பட்டது, அதாவது இந்த சைபர் கிரைம் வழக்கு வந்து வழக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஏன் கொடுக்கப்பட்டதுங்கிறது நம்ம இப்போ சவுக்கு சங்கர் சொல்கிறாருல, செந்தில்குமார் என்னை வந்து கொலை பண்ண பார்க்குறாரு, செந்தில்குமார் வந்து என்னை வந்து சிறையில் வச்சு முடிச்சிடுன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? இது இது நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் கடலூர் சிறையில் இருக்கும்போது அங்கேயும் அதே செந்தில்குமார் தான் இருந்தார். இதே செந்தில்குமார் பற்றி வெளில வந்து அவர் பேசினார். அவர் அங்கே வந்து மன உளவியல் ரீதியாக துன்புறுத்தினாலாம் பேசினார். இந்த செந்தில்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 சிறை அதிகாரிகள் மட்டத்தில் என்னன்னா, இவர் ஒரு மோசமான அதிகாரி, இவர் வந்து மோசமாக ட்ரீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. நிறைய பேர் வந்து இவர் மேலே ஒரு நெகட்டிவ் கருத்து தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இவரை சவுக்கு சங்கரை வழக்கு போட்டாலும் சரி, இல்லை கைது பண்ணாலும் இதே செந்தில்குமார் எங்கே இருக்காரோ அங்கே தான் கொண்டு போகணுங்கிறது தான் இவங்களோட திட்டமாக இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் இங்கே ஒரு சவுக்கு சங்கர் பேசுனதுக்கு வந்து சென்னையில் வழக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை திருச்சியில் வழக்கு கொடுத்துருக்கலாம், இவர் எங்கே வேணாலும் வழக்கு கொடுத்துருக்கலாம். கோயம்புத்தூரில் வழக்கு கொடுத்ததுக்கோட அடிப்படையே கோயம்புத்தூரில் கொடுத்து கோயம்புத்தூர் சிறையில் வந்து வச்சு செந்தில்குமார் வந்து இவர் ட்ரீட் பண்ணுவார், எப்படி ட்ரீட் பண்ணுமோ அப்படி ட்ரீட் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்காக தான் செந்தில்குமாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் நேரடி நேரடியாக சில மோதல்கள் இருக்கு போல. அதனால இந்த வெளியில வந்து இவர் கருத்து சொன்னார்ல, அதனால அங்கே உள்ள வந்து செந்தில்குமார் சரியாக ட்ரீட் பண்ணுவாங்கிறதுனால இது பேசியிருக்காரு. அதில் சவுக்கு சங்கர் இப்போ வந்து காலையில் வந்து பேசினது வந்து அது ஊர்ஜிதமாயிருக்கு.
ஆனா ஏசிடிபி தரப்பில் வந்து சில நாட்களுக்கு முன்பு விளக்கம் தரப்பட்டது. என்ன அப்படின்னா, சிறையில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தாக்கப்படவில்லை, சிறையில வந்து பாத்தீங்கன்னா எந்த கைதிகளுமே நாங்க வந்து அடிக்கிறது இல்ல, தாக்கப்படுறது இல்ல, தேவையில்லாத அது மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து ஒரு வதந்தியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஆனால் அவரே வந்து சொல்லியிருக்காருல்ல, இப்போ வெளியில வந்து என்னை துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, கையை உடைச்சது இவர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காருல்ல. இப்போ காவல்துறையிலேருந்து எது வேணாலும் சொல்லலாம்,
இல்ல, ஏஜிடிபியோட விளக்கம் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது தானே. ஏன்னா ஒரு காவல்துறையில மிகப்பெரிய உயர் பொறுப்புல வந்திருக்கிறாரு. ஸோ அவர் சொல்ற ஒரு விஷயம் வந்து பொய்யாக இட முடியும்.
அரசு தரப்புலேருந்து என்ன வேணாலும் கதை சொல்லுவாங்க. இப்போ சவுக்கு சங்கர் மீடியாவில் போய் உள்ள கதவை உடைச்சி யாருமே இல்லை, கதவை உடைச்சி உள்ள வந்து கஞ்சா இருந்துச்சு, பணம் இருந்துச்சு, அது இதெல்லாம் சொல்லி போட்டாங்கல்ல. இப்போ அங்கே போய் கைது உள்ளே போனதுக்கு ஏதாச்சும் ஐ விட்னஸ் இருந்துச்சா? போலீஸ் சொல்கிறது தான் கதை. எப்பயுமே எந்த வழக்காக இருந்தாலும் வழக்காக இருந்தாலும் வந்து காவல்துறை என்ன சொல்லுதோ அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், அதான் நம்மளுக்கு கதையாக வரும். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இது சவுக்கு சங்கர் வெளியே வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி, நீதிபதிக்கு முன்னாடியோ சொல்லி அதை விசாரணை நடத்தி வெளியே வந்தால் தான் உண்மை தெரியும். ஒரு பக்கமே சிறை அதிகாரி சொன்னது சொன்னதையும் பார்க்க முடியாது, இந்த பக்கம் சவுக்கு சங்கர் சொல்றது சொல்றதையும் பார்க்க முடியாது. இரு தரப்புலையும் என்ன இருக்குன்னு பார்த்து அதை அதை சரியான முறையில் விசாரணை பண்ணாதான் உண்மை என்ன நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் சவுக்கு சங்கர் சொன்ன அடிப்படையில் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவர் துன்புறத்துக்கும் அவர் வந்து அடி அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒருத்தரை எப்படி வந்து போலீஸ் அவ்வளவு தூரம் தைரியமா போய் அட்டாக் பண்ணலாம்?
போலீஸ்லாம் அடிக்க மாட்டாங்க, போலீஸ்லாம் அடிக்க மாட்டாங்க. அங்கே இருக்க சிறை சிறையில் உள்ள வார்டன்ஸு, இந்த கைதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லிட்டா போதும். அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. ஏன் சிறை அவங்க நாங்கள் அடிக்கிறதுன்னு சொல்லிடுவாங்க. ச சண்டை நடந்துச்சு, மோதல் நடந்துச்சு, அவங்களுள்ள வாக்கிய வாக்குவாதம் நடந்துச்சு, அதில் அடிச்சுக்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். சிறை சிறை அதிகாரிகள் அடிக்கணும் அவசியமே கிடையாது. அப் அவர் சொல்றது உண்மைதான், சிறை அதிகாரிகள் அடிச்சுக்க மாட்டாங்க தான். வார்டன்ஸ் அடிச்சிருக்கலாம், சிறை வார்டன் இருக்காங்கல்ல, கைதிகள் தான் வார்டன், அவங்க அடிச்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் சவுக்கு சங்கர் மீது வந்து பாத்தீங்கன்னா நேற்று குண்டார் சட்டம் வந்து பாய்ந்திருக்கு. ஏற்கனவே பல பேர் வந்து அவரை ஆதரிப்பவர்கள் வந்து பேசிட்டே வந்தாங்க, குண்டாஸ் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்குமே வந்து அவர் சிறையிலேயே வைக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நேற்று வந்து குண்டர் சட்டமும் அவர் மேல வந்து பாய்ந்திருப்பது என்பது கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு அவர் வந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கி இருக்கு நினைக்கிறீங்க.
இப்போ இந்த குண்டாஸ் போட்டிருக்காங்களே சவுக்கு சங்கர், இந்த குண்டாஸ் வந்து சவுக்கு சங்கருக்கு மட்டும் கிடையாது. இங்கே இணையத்தில் பேசுகிற எல்லா ஊடகவியலாளர்கள் இல்லை நெறியாளர் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு மறைமுக மிரட்டல் தான். இப்போ ஒரு ஃபெலிக்ஸை வந்து டெல்லி வரைக்கும் போய் ஏதோ கொலைகாரனை கொலை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு ஓடின மாதிரி போய் arrest பண்ணிட்டு வராங்கல்ல. ம் அதுபோல் வந்து என்னென்னா இப்போ இணையத்தில் இன்டர்நெட்டில் ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கிறது யாருன்னா youtube ல உள்ள நீங்கள் பேசுகிற திமுகவுக்கு எதிராக பேசுகிற இணைய ஊடகங்கள் தான். இப்போ சேட்டலைட் ஊடகங்களை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் இங்கே எல்லாருமே தனி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சேனல் ஆரம்பித்து அவங்க ஒப்பீனியன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அது திமுகவுக்கு பெரிய நெருக்கடி கொடுக்குது. நம்ம என்னதான் வந்து திராவிட மாடல் ஆட்சி நாங்கள் நல்லாட்சி கொடுக்குறோம் அது இதுன்னு சொன்னாலும் இங்கே இங்கே நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து வெளியே கொண்டு வந்து பேசுது. வேங்கைவயல் பிரச்சனையை பேசுது, செய்யாறு பிரச்சனையை பேசுது, இது எண்ணூரில் நடக்கிற பிரச்சனையை பேசுது. எல்லா பிரச்சனையும் வந்து நீங்கள் சேட்டலைட் மீடியாவில் வந்து கவர் பண்ண மாட்டாங்க. பரந்தூர் விவகாரம் வந்து சேட்டலைட்டில் பேச மாட்டாங்க.
இல்ல செய்திகள்லாம் வந்தது.
ஆ செய்தி வரும், அது அங்கே என்ன முக்கியமான மூல மூல காரணம் என்னங்கிறது வந்து இணைய ஊடகங்கள் தானே நம்ம வெளியே போகிறது. இது எல்லாமே பிரச்சனையை பேசுறது வந்து இணைய ஊடகங்கள் பே அதாவது சேட்டலைட்ல பேசாத விஷயங்களை வந்து இங்கே பேசுகிறோம். ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயங்களை வந்து இங்கே பேசுகிறாங்க. எப்பயுமே வந்து ஒரு பத்திரிகை வந்து ஒரு எதிர்கட்சியாக தானே இருக்கணும். அதிமுக இருந்த கட்சியில் இருந்த காலத்தில் வந்து எல்லா youtube சேனல்ஸும் வந்து அதிமுக எதிராக பயங்கரமாக இருந்துச்சுல்ல, பயங்கரமாக வேலை பார்த்தாங்கல்ல, எல்லாருமே பயங்கரமாக போராடினாங்கல்ல. அது போல தானே திமுகவுக்கு நடக்கும். ஆனால் இதை வந்து ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் வந்து திமுகவோ திமுக அந்த ஊபிகளோ இல்லை திமுக கட்சியோ இல்லை, சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு. எப்படி பாஜக வந்து சகிப்புத்தன்மை கிடையாது, பாஜகவுக்கு சகி சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்களோ, அதுபோல திமுகவும் வந்து ஒரு திராவிட சங்கி சங்கி மாடலா சங்கி ஆட்சியாக தான் இப்போ மாறிட்டு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு வருஷம் அந்த கடைசி ரெண்டு வருஷம் இருக்குல்ல, அந்த ரெண்டு வருஷத்துல இவங்களை பத்தி எந்த நெகட்டிவ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஆட்சி இழக்கிறதுக்கு ரொம்ப பெருமளவு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு பயத்துல தான் இப்ப சவுக்கு சங்கரை கைது பண்றாங்க. ஃபெலிக்ஸ் மேல கை வைக்கிறாங்க. அவர் பேட்டி எடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேட்டி யாரும் திமுக எதிராக பேசவும் கூடாது, இந்த பக்கம் யாரும் பேட்டியும் எடுக்கவும் கூடாது திமுக எதிராக. இது மறைமுகமா கொடுக்கப்பட்ட மிரட்டல்.
இது கோர்ட்டில் தானே ஜட்ஜ் வந்து சொல்லியிருக்கிறாரு.
கருத்து தான் சொல்லியிருக்காரு.
அதாவது நெறியாளர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கு, அவங்களும் சரியான முறையில் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க.
கருத்து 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 அவரோட கருத்தை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அவரோட பர்சனல் ஒப்பீனியன் இது மாதிரி அவங்க நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி பர்சனல் ஒப்பீனியன் சொல்லியிருக்காரு. அது தீர்ப்பு கிடையாது. தீர்ப்பா இருந்தா தீர்ப்பு அப்படியே தீர்ப்பு கொடுத்தாலும் ஜனநாயகத்துக்கு எதிராக எதிரானது தானே. நீங்க அதுக்கு என்ன வழக்கோ அதை பேசணும். நீங்க எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் பேசக்கூடாது, இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, இதுக்கு இது பண்ணணும்னா ஏதோ கட்டுப்படுத்துறது தானே. நீங்க வந்து வாய்ப்போட்டு போடுற மாதிரி தானே. இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அந்த இதை சொல்ல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நார்த் கொரியாவில் வந்து அந்த அதிபர் இவர் இருக்கார்ல கிம், அவர் கிம் ஜாங், அவர் பேர் ஒரே நாள்ல அறிவிச்சார்ல, என் பேர் அவர் பேர் உள்ள யாருமே வந்து பேரை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கிம்ஜாங்.
அதுபோல இங்க வார்த்தை இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அவரை பேசக்கூடாது அப்படிங்கிறது வந்து கருத்து சுதந்திரம் தானே. அந்த கருத்து நம்மளுக்கு கிடைக்கிற கருத்து சுதந்திரத்தை இதை பேசக்கூடாது, அதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நம்ம அப்புறம் எதை தான் பேசுறது? ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசவே கூடாது. அவங்க பேசுறாங்கன்னா நம்ம உட்காந்து கேட்டுதானே ஆகணும், என்னன்னு கேட்டுதானே ஆகணும். நீங்க இது இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்ப திமுக சொம்பு ஊடகங்கள் நிறைய இருக்கு, நிறைய திமுக ஆதரவான ஊடகங்கள் நிறைய இருக்கு. அவங்களாம் எவ்வளோ ஒரு எவ்வளோ மட்டமா எவ்வளோ கேவலமா ஆஹ் எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறதும், எடப்பாடி விமர்சிக்கிறதும், சீமான பயங்கரமா ட்ரோல் பண்றதும் எவ்வளவு மோசமா பேசுறாங்க. அதாவது ரொம்ப வக்கரத்தனமா பேசுறாங்க. அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் யாருமே எதுவும் கருத்து சொல்ல மாட்டாங்களா? அந்த வார்த்தைகள்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? ம் இது ஒரு நமக்கு கிடைச்ச நமக்கு அதாவது ஜனநாயகத்தோட நான்காவது தூண். அப்ப இங்க பேசிதான் ஆகணும். பேசக்கூடாது, பேச வைக்கக்கூடாதுங்கிறது வந்து திமுகவுக்கு ஒரு நீண்ட கால திட்டமா இருக்கு. இதுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்றேன், என்னோட பர்சனலாக நடந்தது சொல்றேன். ஆகஸ்ட் மாதம் இந்த மாதேஷ் விவகாரம், அந்த மதன் விவகாரம் இருக்குல்ல, ஆகஸ்ட் மாதம் ஒரு நபரை சந்திக்கிறோம் துரியாங்கிற ஹோட்டலில்.
ஓகே. ம்.
இது மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லி மாதேஷ் வந்து கூட்டு போனாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கறதுக்காக என்ன நடக்கும் போகிறதுக்காக போனோம்.
செய்தியாளர் சந்திப்புல கூட சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய நிறைய பேசியிருக்கேன். அது பிறகு காலம் நகர்ந்துச்சு. மார்ச் மாதம் வந்து மதன் வந்து வீடியோ வெளியிடுறான். யா அதாவது ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு வெளியிடுறாப்புல. யார் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ, பாஜகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ, திமுகவுக்கு யாரெல்லாம் அச்சுறுத்தலாக இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் வந்து இவன் வந்து உட்காந்து கதை சொல்கிறான், பேசுகிறான். மற்றவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் நடந்த எனக்கு நடந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, அவன் என்னையும் உட்காந்துட்டு கதை தான் சொல்கிறான். நான் இது வரைக்கும் வந்துட்டு கேட்டிருக்கேன், டேய் வீடியோ விட்றா, ஃபுல்லாக வீடியோ விட்றா, நான் சரக்கு அடிச்சுன்னு வீடியோ விட்றா, நீ என்ன என்ன என்னை பற்றி நான் கேட்குற கேள்விக்கு அவன் பதில் இது வரைக்கும் நான் கேட்டதுக்கு அவனுக்கு பதிலே கிடையாது. எல்லாருக்கும் அவன் எல்லாரும் எல்லாரும் விளக்க விளக்கம் கொடுத்தப்ப மறுபடியும் இன்னொரு வீடியோ போட்டு அவங்கள வந்து அட்டாக் பண்ணுவான். ஆனால் நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தேன், கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஈவன் இது என்னது எல்லாத்துலேயுமே பேட்டியும் கொடுத்தேன். அவன் அவன் எந்த பதிலுமே சொல்லலை, ஏன்னா எதுவுமே கிடையாது அவன்கிட்ட. அப்போ பட் பச்சையாக பட்ட
ஏன் ஒருமையில மாதிரி விமர்சிக்கிறீங்க?
இல்லை, ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்ணணும்? ஒரு பத்திரிகையாளர்னா நேரடியாக வந்து நம்ம வந்து வெளியில் வந்து பேசணும். ஒளிஞ்சிக்கிட்டு வேலை பார்க்குறது வந்து விளக்கு பிடிக்கிற வேலை தான். ஒளிஞ்சிக்கிட்டு அதை நான் இது பண்ணுறேன், அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுறேன், இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு காலத்தில் வந்து உதயநிதிக்கு எதிராக பேசினான் மான்கறி வழக்குன்னு சொல்லிட்டு, ம் அந்த வழக்கு இப்போ என்னாச்சு? காலில் போய் விழுந்து மன்னிச்சிங்கன்னு சொல்லி கேட்டதுனால அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ திமுக திமுகவுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். பத்திரிகையாளர்னா நீங்கள் வந்து வேலை பார்க்கணும், ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும், ஏதாச்சும் ஒரு நிறுவனம் நடத்தணும். ம் இது பத்திரிகையாளரே கிடையாது. இது என்ன என்ன விதமான பத்திரிகை? எந்த பத்திரிகையில் அவன் வேலை பார்க்குறான்? எந்த பத்திரிகையும் நான் வேலை பார்க்கல, எதுலையும் பண்ணல. ஒரு கட்சிக்கு வேலை பார்க்குறான், ஒரு திமுக கட்சிக்கு வேலை பார்க்குறான். இப்போ bjp வந்து ஒரு டீல் பேச,
அதுக்கு முன்னாடி நியூஸ் செவன் புதிய தலைமுறைலாம் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு, காவிரி நியூஸ்.
அதுதான் சொல்றேன், நீ வேலை பார்த்து வேலை வேலை பார்க்கணும். நீங்க வேலை பார்த்தா தானே பத்திரிகையாளர். வேலை பார்க்கலாம் எப்படி பத்திரிகையாளர்? வேலை எப்படி பார்த்தேன்னு ஒரு நிறைய சொல்லியிருக்கான். நான் அங்கே இருக்கும்போது பெரியார் சட்டையை போட்டுக்கிட்டேன், இங்கே இருக்கும்போது பிரபாகரன் பேசினேன். ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு மற்ற மாதிரி தன்னை மாத்திக்கிட்டேன்னு சொல்றான்ல, அதுவே ஒரு எச்ச எவ்வளோ எச்சத்தனம். இப்போ எனக்கு வந்து நான் வந்து பிரபாகரனோட தீவிர ஆதரவாளர் தான். நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன். ம் அது மாதிரி அவனாலும் சொல்ல முடியுமா? அங்கிட்டு போனால் மோடி பேசுவான், அங்கிட்டு போனால் உதயநிதி தான் தலைவர் பாப்புல, இங்கிட்டு போனால் வந்து பெரியார் தான் தலைவர் பாப்புல, இங்கிட்டு போனால் பிரபாகரன் தான் தலைவர் பாப்புல. என்ன ஸ்டாண்டு? ம் இது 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 ஏன் இந்த இதை ஏன் சொல்கிறேன்னா, அந்த மதன் பிரச்சனையை சொல்கிறேன்னா, ஏன் இந்த விஷயத்துக்கு வரேன்னா, ஏன் மதன் வந்து திமுகவுக்கு ஆதரவான ஆளான்னு நானே தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா, காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நம் புகார் கொடுக்குறோம். புகாருக்கு எந்த விதமான மூமெண்ட் அடுத்த கட்ட இதே கிடையாது. இப்போ அவனை கூப்பிட்டு விசாரிக்கணும். மதன் ஃபோன் நம்பர் தெரியாத காவல்துறைக்கு கூப்பிட்டு விசாரிக்கணும். கூப்பிட்டு கேட்கல. ம மதன் கிட்ட எந்த விசாரணையும் கிடையாது. என்னைய சமாதானப்படுத்தலே தான் இருந்தாங்க. அதாவது இந்த சம்பவம் நடந்து பிரச்சனை நடந்து ஆறு மாதம் ஆச்சு. அங்கே சிசிடிவி ஆமாம் ஆமாம் அவர் மேலே நடவடிக்கை சொல்லி நம்ம வழக்கு புகார் கொடுத்துருக்கோம்.
அவதூறு பரப்புறாருன்னு சொல்லி நீங்க வழக்கு புகார் கொடுத்துருந்தீங்க. புகார்
அந்த புகார் வந்து நான் எடுத்து கொடுத்து இன்னும் இருக்கு, என்கிட்ட காப்பி எல்லாம் இருக்கு, நான் அக்னாலஜ்மெண்ட் எல்லாமே இருக்கு. சிஎஸ்ஆர் காப்பி முத கொண்டு கொடுக்கல, கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா இதை மதனை எதிர்த்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் மட்டும் தான் கொடுத்தேன். என்னோட கம்ப்ளைண்ட்டுக்கு அவன் இது நடவடிக்கை எடுத்தா அங்க யாரு மாட்ட போறது? திமுக பின்னாடி இருந்து திமுக தான் அது உனக்கு வேலை பார்த்துச்சு, அவங்க தான் சிக்குவாங்க.
இல்ல, எதன் அடிப்படையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க திமுக?
இல்லை, என்னோட கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த ரியாக்ஷனுமே எடுக்கவே இல்லையே. கூப்பிட்டு என்னை சமாதானப்படுத்துறதான இருந்தாங்க கடைசி வரைக்குமே. ஆறு மாசம் அங்கே சிசிடிவி, அந்த துரியா ஹோட்டல் சிசிடிவி இல்லாமல் போச்சு. இது வந்து இன்டர்நெட்ல நடந்தது, அதனால நீங்க வந்து கோர்ட்டுக்கு தான் போகணும். அவனை மதனை கண்டுபிடிக்க முடியல, மதன் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்ல, அவனை கூப்பிட்டு நாங்கள் விசாரிக்கிறது வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் நம்ம எப்படி சொல்றது, உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சி இப்போ வந்து சவுக்கு சங்கர் மேலே வந்து போலீஸ் வந்து உண்மையிலேயே அவங்க அவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் பண்ணுறாங்க. ஆளுங்கட்சியோட அழு அழுத்தம் இருக்கிறனால தான் பண்ணுறாங்க. திமுகவோட அழுத்தம் இருக்கிறனால தான் இவ்வளவு பண்ணுறாங்க.
இல்ல, சேலம், திருச்சி, இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இது மாதிரி பா மன உளைச்சலுக்கு ஆளான பெண் காவலர்கள் எல்லாருமே வந்து புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு சீரியஸான ஒரு விஷயம் தானே.
எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குல்ல. ஒரே ஒரு விஷயம், மதுரை இல்லை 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 இதில் எது எப்படி செட்டிங் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன்.
அப்ப அவர் பேசுனது ஒரு தவறான ஒரு விஷயம் தானே.
மதுரையில் போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் பண்ணும்போது வெளியில் வந்து பெண்கள்லாம் போராட்டம் பண்ணப்ப பாலிமர் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். வெளில வந்து பெண்கள் சொல்கிறாங்க, எதுக்கு வந்தேனே தெரில, யார் போரா போராடுறதுக்கு அது யார், அவர் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவர் பேர் என்ன என்னன்னு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள ஏதோ கூட்டத்துக்கு வந்தோம், காசு கொடுத்து அழைச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த செட்டப்லாம் யார் பண்ணது? ஒரு ஒரு சா அவங்க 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 பார்வையிலே ஒரு யூடியூபர், ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஒரு யூடியூபர், சவுக்கு சங்கர் ஒரு யூடியூபர்னா யூடியூபரை கண்டு இவங்களுக்கு ஏன் பயம்? இந்த பயம் அந்த இப்போ சொன்னல மதன் மேட்டர்லேருந்து யூடியூபர்களை ஒழிக்கணும், அவ்வளோதான். youtube ல திமுக எதிர்த்து எவன்லாம் பேசுனானோ அவங்கள ஒழிக்கணும். அவங்கள அவங்கள ஒழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே திராவிட மாடல் ஆட்சி வந்து சிறப்பாக நடக்குது, இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாது, எல்லாருமே அருமையாக போயிட்டு இருக்குன்னு மக்கள் நம்பிடுவாங்க. இங்கே சிக்கலாக இருக்கிறது வந்து இணைய ஊடகங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு சிக்கலாக இருக்குது. அது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காக தான் இந்த இந்த வேலையை பார்க்குறாங்க. இந்த மதனே அதுக்கு பிறகு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து என்னன்னா, சவுக்கு சங்கர் மேலே கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு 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 தூ ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் அந்த சவுக்கு மீடியாக்குள்ள பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, கஞ்சா அடிச்சாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த வேலை தான். இது எல்லாமே கண் தொடர்பு தான் இது எல்லாத்துக்குமே. மதன் வீடியோ போட்டு கஞ்சா அடிக்கிறாங்க, உள்ள வந்து கஞ்சா இது நடக்குதுன்னு சொல்லி வீடியோ போடுறான். அதே மாதிரி எங்க சவுக்கு சங்கர் வந்து ஆஃப்டர் ஒரு மாசம் கழிச்சு சவுக்கு சங்கர் கைது பண்ணப்படுறாரு.
நம்ம இந்த விஷயத்துல வந்து சவுக்கு சங்கருக்கு இது மாதிரி நடக்கிற அநியாயங்களுக்கு தான் நம்ம வந்து அவரோட நிற்கிறோம். இது வந்து பத்திரிகையாளர்களுக்கும் பாயுங்கிறது தான் நிற்கிறோம். ஆனால் சவுக்கு சங்கருக்காக நிற்கவே இல்லை. சவுக்கு சங்கர் ஒன்னா நம்பர் டபுள் ஏஜென்ட் தான், அது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து அதிமுக ஆதரிக்கிறவர் நாளைக்கு அதிமுக எதிராக எதிராக வந்து பேசுவார். அதிமுக உதவி பண்ணலன்னு வச்சுக்கங்களேன், அதிமுக ரகசியங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பேசுவார். இன்னைக்கு வந்து திமுக எதிர்த்து பேசுறவர் நாளைக்கு வேற மாதிரி வந்து பேசுவார். எந்த பக்கம் வேணாலும் பேசுறவர். என்னைக்குமே அவர் வந்து அதிகார மையத்துக்கும், அதாவது ஆளும் அரசுக்கோ இல்லை காவல்துறைக்கு ஆதரவாகவும் போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு எதிராகவும் அந்த அதிகார மையத்துக்கு ஆதரவாக தான் இருந்திருக்காரு. என்னைக்குமே அவர் மக்களுக்காகவோ மக்கள் பேசுறதுக்காகவோ இருந்ததே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவன் அவன் அந்த பெரிய ஆட்கள் மட்டும்தான் எதிரியாகவும் அவனை இவனை பேசுறது இவனை அவனை பேசுறது தான் இருக்கு தவிர, இப்போ பேசுன நம்ம செய்யாறு விஷயத்துல வந்து அவர் வந்து மக்களுக்கு ஆதரவான்னு இருக்காரா? கிடையாது. தூத்துக்குடி விவகாரத்துல வந்து மக்களுக்கு ஆதரவான்னு இருக்காரா? கிடையாது. ஸ்ரீமதி விவகாரத்துல மக்களுக்கு ஆதரவான்னு இருக்காரா? கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ராம்குமார் அவர்கள் எதுலையும் மக் அதாவது பச்சையாவே தெரியும் காவல்துறை என்ன சொல்லுதோ அதை அவர் பேசுவார்.
ராம்குமார் வழக்கு,
தொடர்ந்து அவர் பேசினாலதான் இன்னைக்கும் சரி அவருக்கு உள்ள ஜெயிலில் இருந்தாலும் அவருக்கு காவல்துறையில இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். அவரை காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ம் என்னதான் நீங்க வந்து ஆளுங்கட்சி இது திமுக வந்து அவர் பழிவாங்க நினைச்சாலும் அவரை காப்பாத்துறதுக்கு அங்க ஒரு அங்க ஒரு லாபி வேலை செய்யும், செய்யாமலாம் இருக்காது.
சிறையில் பல வசதிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, எல்லா வசதிகள் இருந்தாலும் வசதிகள் இல்லாட்டினாலும் அவரை காப்பாற்றுவாங்க, அவரை வெளியே கொண்டு வருவாங்க. ம் அவர் இந்த பக்கம் அவர் தேவை, காவல்துறைக்கு அவர் தேவை. ஆனா மக்களுக்கு அவர் தேவை கிடையாது.
சரி,
இவரால இவரை இவரை உதாரணம் வச்சுக்கிட்டு இங்க எல்லாரையும் வந்து முடக்க முடக்க பாக்குறது தான். எல்லாரும் யாரையுமே வந்து பேசக்கூடாதுன்னு பாக்குறது தான். இவரை உதாரணமா வச்சுக்கிட்டு இவரை பார்த்தீங்களா எப்படி பேட்டி எடுத்தவரை arrest பண்றாங்க, ஃபெலிக்ஸை போயிட்டு தேடி போய். ம் இப்போ நீங்கள் நீங்கள் நாளைக்கு யாராச்சும் திமுக எதிராக பேசுனாங்கன்னா உங்களையும் கைது பண்ணுவாங்கன்னு ஒரு மிரட்டல் தான். உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, ஐயோ என்ன இப்படி பேசிட்டாரு, நம்மளையும் arrest பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு பேட்டியே எடுக்கக்கூடாது, பேசவே கூடாது.
ரெட்பிக்ஸ் ஆசிரியர் felix gerald அவர்கள் வந்து டெல்லியில் வந்து கைது செய்யப்பட்டார். இதே சவுக்கு தொடர்பான வழக்கில் தான், இந்த பேட்டி தொடர்பாக. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி வந்து ஒரு வீடியோலாம் வெளியிட்டிருந்தாங்க. என் கணவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல, தயவு செய்து தமிழ்நாடு அரசு எங்கே இருக்காருன்னு சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கோரிக்கைலாம் வச்சிருந்தாங்க. அந்த காணொலியாக கூட வந்துச்சு. ஆனால் இன்று காலை வந்து டெல்லியிலிருந்து அழைத்து வரப்பட்ட felix gerald அவர்கள் இன்று திருச்சிக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். சென்னை வந்த உடனே வேனில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. ஆஹ் பத்திரிகையாளர்கள் மீது எல்லை மீறுகிறதா தமிழ்நாடு அரசு?
பச்சையே தெரியுதுல்ல. நீங்கள் அவர் அவர் டெல்லியில் போய் அதான் ஏதோ கொ கொலகாரனை கொலகாரனை பிடிச்சிட்டு தப்பிச்சு ஓடின மாதிரியும், ஏதோ பெரிய தீவிரவாதி வந்து பிடிச்சிட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு தப்பிச்சு ஓடின மாதிரியும், டெல்லியில் போய் அங்கே arrest பண்ணி அவரை அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இங்கே சென்னையில் பார்த்தோம்னா அவரை ஒரு வேனில் வச்சு ஒரு பத்து போலீஸை சூழ்ந்துக்கிட்டு அவரை கைது பண்ணி ஏதோ என்ன என்ன பண்ணாருன்னு தெரியல. பேட்டி எடுத்தார். பேட்டி எடுத்ததுக்கு இப்போ வந்து அவர் வந்து கைது பண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா என்ன வழக்குன்னு இது வரைக்கும் நம்மளுக்கு முழுசா வழக்கு என்னன்னு தெரியல. பழைய வழக்கா கூட இருக்கலாம். அந்த கீதா சம்பந்தமான ஒரு வழக்கு சொல்றாங்க, அது கூட இருக்கலாம்.
பெண்களுக்கு எதிரான ஒரு வன்மங்களை வந்து விதைக்கக்கூடியவராக ஒருத்தர் எதிரில் பேசும்போது அதை வந்து ஏன் இவர் வந்து அக்செப்ட் பண்றாரு, அதை கட் பண்ணியிருக்கணும்ல, ஒரு ஊடக ஆசிரியரா வந்து கட் பண்ணியிருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாங்க நிறைய பேர்.
கட் பண்ணியிருக்கணும், எடுத்திருக்கணும், இல்லை மன்னிப்பு கேட்டிருக்கணும், மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்லை மன்னிப்பு கேட்டிருக்கணும், கட் பண்ணியிருக்கணும், எடுத்திருக்கணும், இது எல்லாமே அவர் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் ஸ்டாண்டில் முன்ஜாமீன் போடுறதுக்கு சட்ட ரீதியாக என்ன வழியோ அதை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் அதை கட் பண்ணியிருக்கணும். இல்லை வந்து ரெட் பிக்ஸ்லேருந்து ஒரு மன்னிப்பு கேட்டு இது மாதிரி பின்வா தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் ஒரு ஒரு பேசியிருக்கணும், போட்டிருக்கணும்.
ஒரு அப்பாலஜிஸ் நோட்டீஸ்
இது எல்லா ஊடகங்களும் நடந்திருக்குல்ல. இப்போ எல்லா வார இதழ்லாம் நிறையா வந்து ஒரு வாரம் கட்டுரை வரும், அடுத்த வாரம் வந்து அந்த அந்த கட்டுரையில் வந்து இந்த இது தவறான தகவல் சொல்லி சின்ன கட்டத்தில் சின்னமாக பொட்டியில் போடுவாங்கல்ல, மறுப்பு வரும், முழு பக்க மறுப்பெல்லாம் வந்திருக்கு சில நீதி செய்தித்தாள்லாம்.
மறுப்பு
அதுபோல் வந்து வாய்ப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணல. பண்ணாமல் சட்ட ரீதியாக அணுகலான்னு சொல்லி நினச்சிருக்காரு போல. அது யார் கொடுத்த அவருக்கு இதுன்னு தெரியல. ஸோ அவர் அவர் ஃபைட் பண்ண நினச்சிருக்காரு. ஸோ ஆனால் அதையே வந்து இவங்க இவ்வளவு தீவிரமாக இறங்கி பண்ணணும்னு அவசியம் கிடையாதுல்ல. இது எல்லாரையும் அச்சுறுத்த அச்சுறுத்துற வேலை தானே, எல்லாருக்கும் ஒரு பயம் உண்டாக்குற வேலை தானே. இப்போ நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லிடுச்சு, அந்த கருத்தின் அடிப்படையில் தான் பண்றாங்கன்னா எல்லாருமே நீங்க பே பேசுறதுக்கு தயங்குவீங்கல்ல, பேச முடியாதுல்ல.
ஆமா, இல்ல youtube களை வந்து கண்காணிக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு நீதிமன்றம்.
அதுக்கான பேசாம விட்டுற முடியுமா என்ன? ஆ கண்காணிக்கிற நேரம் நேரம் எது சொல்லியிருக்காங்க. என்றைக்குமே அதாவது டிஜிட்டல், அதாவது youtube சேனல்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு பில்லு கொண்டு வரதுக்கு மத்திய அரசு தயாராக இருக்குன்னு அதை அதை முழுமையாக கொண்டு வரல. இதை மாநில அரசு அவனுக்கு முன்னாடி யாரா, அதாவது பாசிச பாஜக அரசு என்ன பண்ணாலும் அதை எதிர்த்து பேசுகிற திமுக அரசு வந்து அவனுக்கு முன்னாடி இங்கே கொண்டு வர நடைமுறைப்படுத்திட்டாங்க, இப்ப செஞ்சு காட்டிட்டாங்க. இப்ப செஞ்சு காட்டி இது இதுதான் உதாரணம், இப்படிதான் பண்ணலாம்னு சொல்லி பாஜகவுக்கு பண்ணி காட்டிட்டாங்க. நாளை பின்ன பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நடக்கலாம், எல்லாருக்கும் நடக்கலாம். பாஜக ஆட்சிக்கு வரும்போது இன்னைக்கு savukku shankar நடந்தது வந்து அநியாயம் இல்லை, இல்லை வந்து ஃபெலிக்ஸ் நடந்தது வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, திமுக சொம்புகள்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நாளைக்கு நடக்கும். அவங்களுக்கும் நம்ம தான் பேசுவோம், நம்ம தான் சேர்த்து பேசுவோம், சேர்த்து பேசி தான் ஆகணும். ஆனால் இன்னைக்கு நம்ம பேசுனா நம்ம அவங்களுக்கு எதிரியாக தான் தெரிவாங்க. ஆனால் அவங்களுக்கும் நாளைக்கு நம்ம தான் பேசி ஆகணும், நம்ம தான் நின்று ஆகணும். எல்லாருமே ஒரு இடத்துல நின்று தான், ஒரு இடத்துல ஆதரிச்சு தான் ஆகணும்.
சவுக்கு மீது குண்டாஸ் பாயப்பட்டது. அதனால் அதை தொடர்ந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் மீதும் வந்து குண்டாஸ் சட்டம் பாய்வதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குண்டாஸ் பாஞ்சிச்சுன்னா திமுகவோட ஆட்சி முடிஞ்சுன்னு அர்த்தம். சவு சவுக்கு மீது குண்டாஸ் பாய்ந்தது வந்து ஓகே, அவர் இவ்வளோ பேசியிருக்காரு அந்த இதெல்லாம் ஓகே. ஃபெலிக்ஸ் மேலே குண்டாஸ் பாய்ந்தால் திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துச்சுன்னு அர்த்தம்.
சவுக்கு இணையதளம் வந்து முடக்கப்பட எதுவும் வாய்ப்பு இருக்கா? ஏன் அப்படின்னா இப்போ போலீஸாருடைய சோதனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேப்டாப் அப்புறமேல் இதெல்லாம் எடுத்து போனதாக ஒரு தகவல் வந்து. ஸோ அப்படி பார்க்குறப்ப திமுகவினரே நிறைய பேர் வந்து சவுக்கு இணையதளத்துக்கு பல தகவல்கள் வந்து கசிய விட்டிருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல்களை வந்து தினமலர்கள்லாம் போட்டு ஆர்டிக்கலாக எழுதுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு வழக்கினால் ஒரு பெரும் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கா பல பேருக்கு?
பழகு அவருக்கு அவர் வெளியே வந்து அவர் எடுத்து நடத்துவார், கண்டிப்பாக பண்ணாமல் இருக்க மாட்டார். ஃபைட் பண்ணுவாப்புல, ஆ நடத்துவார்.
இணையதளம் நடத்துவார்.
இப்போ சவுக்கு இல்லைன்னா கூட சாவுக்குன்னு கூட பண்ணுவார் அவர். ஏதோ ஒன்று பேரை மாற்றி பண்ணுவார் அவர். அந்த மாதிரி ஒரு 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 ஃபைட் பண்ணக்கூடிய ஆள் தான்.
ஓகே
அதனால அவர் அதை ஆனால் அவர் வெளியே வந்தால் தான் இங்கேருந்து யாரும் அவருக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஆதரவான ஆட்களையோ அப்படி ஒரு நம்பிக்கையான ஆட்களையோ அவர் உருவாக்கி வைக்கல.
ஓகே
யாரையுமே நம்பலை, யாருமே இருக்கலை, யாரையும் நம்பி இருக்கல. அதனால வந்து அவர் வந்தால் தான் நடக்கும், நிச்சயமா நடக்கும் நடக்கும்.
வெளியில் வந்தால் நிச்சயமா சவுக்கு ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
அவர் அவர் இல்லைனாலும் வேற ஒரு ஊடகத்திலேயாவது பேசி நடக்கும்.
இவரே மிக்க நன்றி சார்.